بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மார்க்கமாகிய இஸ்லாம் முழுக்க முழுக்க அறிவார்ந்த வகையில் அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு வாழ்க்கை நெறி. திருமறை quran உடைய ஏராளமான வசனங்களில் இந்த அறிவுபூர்வமான வாதங்களை இறைவன் எடுத்து வைப்பதோடு மனிதர்களுடைய அறிவு கண்களை திறக்கிற விதமாக ஏராளமான கேள்விகளையும் எழுப்பிக் கொண்டே இருக்கிறான். அதிகமான வசனங்களில் நீங்கள் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா, ஆய்வு செய்ய மாட்டீர்களா, கேள்வி எழுப்ப மாட்டீர்களா என்பன போன்ற வாதங்களை, கேள்விகளை எடுத்து அதன் வழியாக மனிதர்களுடைய அறிவு கண்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திறந்து வைக்கிறான். நாளை மறுமையில் சுவர்க்கம் நரகம் என்று இரண்டு தரப்பிற்கு மக்கள் பிரிக்கப்பட்டாலும் அதிலே அதிகமான மனிதர்கள் நரகத்திற்குத்தான் கொண்டு செல்லப்படுவதாக திருக்குர்ஆன் சொல்லுகிறது. வலகது தரஅனா லி ஜஹன்னம கஸீரம் மினல் ஜின்னி வல் இன்ஸ். மனிதர்களிலும் ஜின்களிலும் அதிகமானவர்களை நாம் நரகத்திற்காகவே தயாரித்திருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அந்த நரகத்திற்கு செல்வதற்கான காரணங்கள் என்ன என்று இறைவன் பட்டியலிடுகிறான். அந்த பட்டியலிலே முதலாவது இறைவன் சொல்கிறான், லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா. அவர்களுக்கு உள்ளங்கள் இருக்கும், ஆனால் அதை கொண்டு சிந்திக்க மாட்டார்கள். இப்ப சிந்தனையற்றதன் காரணமாக, யோசிக்க மறந்ததன் காரணமாக நாளை மறுமை வாழ்க்கை கூட மனிதர்களுக்கு பாழாய் போய்விடுகிறது என்கிற அளவிற்கு இஸ்லாம் சிந்தனையை அதிகம் அதிகமாக வலியுறுத்துகிறது. அதே போல நரகத்தில் கிடக்கிற மக்கள் தாங்கள் நரகில் கிடப்பதற்கான காரணங்களை பற்றி நரகத்திலே கிடந்து கொண்டே புலம்புவார்களாம். அதையும் அல்லாஹ் சொல்லுகிறான், லவ் குன்னா நஸ்மஉ அவ் நஅகிலு மா குன்னா ஃபி அஸ்ஹாபி ஸயீர். நாம் உலகத்திலே வாழுகிற பொழுது சொல்கின்ற சொற்களை கேட்டு நாம் சிந்தித்திருந்தால் நரகத்திற்கு உரியவர்களாக ஆகியிருக்க மாட்டோமே. அப்ப சிந்திக்காததன் விளைவாகத்தான் நரகத்தில் அதிகமான மக்கள் போய் விழுகிறார்கள் என்று quran சொல்லுகிறது. சிந்திக்கிறவர்களே மேன்மக்களாக இருக்க முடியும் என்று quran சொல்லுகிறது. இன்னும் ஒரு இடத்திலே இறைவன் சொல்லுகிறான், யக்ஷல்லா இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா. அல்லாஹ்வுடைய அடியார்களில் அவனை அஞ்சுகிறவர்கள் யார் என்றால் அவர்கள் அறிவாளிகள் தான், சிந்தனையாளர்கள் தான் என்று சிந்தனை குறித்து அறிவுபூர்வமான வழிமுறைகளில் மனிதர்கள் நடக்க வேண்டும் என்பதை குறித்து ஏராளமான வசனங்களில் திருமறை quran நமக்கு ஆர்வம் ஊட்டுகிறது, வழிகாட்டுவதை பார்க்கிறோம். ஆனால் இந்த சிந்தனை எல்லாம் வெறுமனே அறிவு சிந்தனை என்று சொல்வது வெறுமனே இருக்கிற வெற்று அறிவை பற்றிய செய்தி அல்ல.
இன்றைக்கு நம்முடைய சமூகத்திலே மார்க்கம் குறித்த அறிவு, பொதுவான விஷயங்களை தெரிந்து கொள்கின்ற அறிவு கடந்த காலத்தில் இருந்ததை விட அதிகம் அதிகமாக மேம்பட்டிருக்கிறது. ஒப்பிட்டு பார்க்க முடியாத அளவிற்கு பல்லாயிரக்கணக்கான மடங்கு அதிகமாக அறிவு இந்த நூற்றாண்டிலே வளர்ந்திருப்பதை நாம் உணர்கிறோம், அறிந்திருக்கிறோம். ஆனால் திருமறை quran சொல்லுகிற அறிவு வெறுமனே வெற்று அறிவு அல்ல. அறிவு என்பது ஆற்றலோடு கூடிய அறிவாக, செயலோடு கூடிய அறிவாக இருக்க வேண்டுமே தவிர, வெறுமனே ஒரு மனிதன் அறிவாளியாக இருக்கிறான், பல விஷயங்களை தெரிந்து வைத்திருக்கிறான் என்று சொன்னால் அதனால் அவனுக்கு எந்த பயனும் இல்லை என்று சொல்கிறது. இன்னும் ஒருபடி மேலாய் போய் quran சொல்லுகிறது, வெறுமனே செய்திகளை தெரிந்து வைத்துக் கொண்டு அதை தங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்காமல் இருப்பதனால் அதுவே அவர்களை நாளை மறுமையில் அந்த அறிவே நரகத்திலே கொண்டு போய் தள்ளும். நரகத்திலே கிடக்கிற மக்கள் நாளை மறுமையிலே பேசிக் கொள்வார்களாம். அங்குள்ள சில நிகழ்வுகளை நபிகள் நாயகம் நமக்கு சொல்லுகிறார்கள். அதுல ஒரு காட்சியை சொல்லுகிறார்கள். உலகத்தில் வாழ்ந்த சில மனிதர்கள் அவர்களுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுத்த அவர்களுடைய உஸ்தாதுகளை, அறிஞர்களை, கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களை நரகத்திலே பார்ப்பார்களாம். பார்த்துவிட்டு அவங்க கேட்பாங்க, நீங்க என்ன நரகத்துக்கு வந்திருக்கிறீங்க? அவங்க சொர்க்கத்தில் இருப்பாங்க. கற்றுக் கொடுக்கப்பட்டவர்கள் சொர்க்கத்தில் இருப்பார்கள், கற்றுக் கொடுத்த அறிவாளிகள் நரகத்திலே கிடப்பார்கள். அப்ப நீங்க நரகத்தில் கிடக்கிறீங்களே, என்ன காரணம் என்று கேட்கும் பொழுது அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் உங்களுக்கு கற்றுத்தந்தோம், நாங்கள் அதை கடைபிடிக்கவில்லை. இப்ப வெறுமனே அறிவாளிகளாக இருந்திருக்கிறார்கள், சிந்தனையாளர்களாக இருந்திருக்கிறார்கள், மார்க்கம் குறித்த தெளிவு அவர்களுக்கு இருந்திருக்கிறது. ஆனால் அதை அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பிரதிபலிக்கவில்லை, செயல்படுத்தவில்லை, வெளிப்படுத்தவில்லை. அதுவே அவர்களை நாளை மறுமையிலே நரகத்திலே கொண்டு போய் தள்ளிவிடுகிறதுக்கு போதுமானதாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அப்படியானால் மார்க்கம் நமக்கு அறிவை சொல்லுகிற அதே நேரத்தில் அறிவை தேடுங்கள். அறிவு குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே அல்லாஹ் கட்டளை இடுகிறான், நபியை நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். ரப்பி ஜித்னி இல்மா, இறைவா எனக்கு அதிகமான கல்வியை Ta, அதிகமான அறிவை Ta என்று கூட கேட்க சொல்லவில்லை, அதிகமான அறிவை Ta என்று கேட்குமாறு நபிகள் நாயகத்துக்கு அல்லாஹ் கட்டளை இடுகிறான். அந்த அளவிற்கு அறிவு குறித்து வலியுறுத்தப்பட்ட மார்க்கத்தில் வெறும் அறிவோடு நீங்கள் இருந்து விடாதீர்கள், அறிவை ஆக்கப்பூர்வமாக வெளிப்படுத்துங்கள், அறிவை செயல்பாட்டிலே கொண்டு வாருங்கள், அறிந்த விஷயங்களை வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துங்கள், அதன் வழியாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே சில பிரார்த்தனைகளை பல நேரங்களில் திரும்ப திரும்ப முறையிட்டிருக்கிறார்கள். அதிலே ஒரு பிரார்த்தனை, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மில் லா யன்ஃபா வ மின் கல்பில் லா யக்ஷா வ மின் நஃப்ஸில் லா தஷ்பா வ மின் தஅவத்தில் லா யுஸ்தஜாபு லஹா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மில் லா யன்ஃபா, இறைவா பயனற்ற கல்வியை விட்டு உன்னிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன். வ மின் கல்பில் லா யக்ஷா, பயம் இல்லாத உள்ளத்தை விட்டு உன்னிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன். ஒமின் நஃப்ஸில்லா தஷ்பா, திருப்தி அடையாத மனதை விட்டு உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஒமின் தாவத்தில்லா யுஸ்தஜாபுலஹா, ஏற்றுக்கொள்ளப்படாத பிரார்த்தனையை விட்டு உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நான் கேட்கிற துவா ஏற்றுக்கொள்ளப்படுற துவாவா இருக்கணும். என்னுடைய உள்ளம் திருப்தி அடைகிற உள்ளமா இருக்கணும். என்னுடைய மனது இறைவனை அஞ்சுகிற மனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக என்னுடைய அறிவு எனக்கு பயன் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். பயனற்ற ஒன்றாக இருந்தால் அந்த அறிவை எனக்கு தந்து விடாது, அதை விட்டு என்னை தூரமாக்கிடு, அந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய தேவையே இல்லை என்று நபி அவர்கள் துவா கேட்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் மார்க்கம் குறித்து எவ்வளவு விஷயங்களை தெரிந்து வைத்திருக்கிறோம், அதில் எத்தனை விஷயங்களை கடைபிடிக்கிறோம்? இபாதத்துகளில் இருந்து, நடைமுறை சார்ந்த ஒழுக்கங்களில் இருந்து, வியாபாரத்திலே கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகளில் இருந்து நாம் மார்க்கம் குறித்து தெரிந்திருக்கிற செய்திகள் எத்தனை, அதிலே நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடித்துக் கொண்டிருக்கிற செய்திகள் எத்தனை என்பதை நம்மை நாமே ஒரு சுய பரிசோதனைக்கு உட்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் செயல்பாட்டின் வழியாகத்தான் வெற்றி பெற முடியும். வெற்றி அறிவின் வழியாக இம்மையிலும் வெற்றியை பெற முடியாது, நாளை மறுமையிலும் நாம் வெற்றி அடைந்து விட முடியாது என்று திருமறை quran அழுத்தம் திருத்தமாக நமக்கு சொல்லுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக வரலாற்றிலே எத்தனையோ தலைவர்கள் தோன்றி மறைந்திருந்தாலும் இத்தனை நூற்றாண்டுகள் ஆன பிறகும் கூட அவர்கள் மக்கள் மனதிலே நிலை பெற்றிருக்கிறார்கள். ஏராளம் முஸ்லிம் அல்லாத மக்கள் கூட அவர்களை நினைவு கூறுகிறார்கள், அவர்களுடைய அரிய சாதனைகளை போற்றுகிறார்கள், அவர்களை குறித்து மக்கள் மத்தியிலே பிரஸ்தாபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி உலகத்திலே வேறு எந்த தலைவருக்கும் கிடைக்காத சிறப்பு நபிகளாருக்கு கிடைத்ததன் பின்னணியை நாம் ஆய்வு செய்தால் அவர்களுடைய அறிவுக்கும் அவர்களுடைய செயல்பாட்டுக்கும் இடையிலே வித்தியாசம் இல்லாமல் இருந்தது என்ற ஒரு விஷயத்தை நாம் கண்டுபிடிக்க முடியும். நபி அவர்கள் என்றைக்குமே வெறும் பேச்சாளராக, மார்க்கத்தை சொல்லிக் கொண்டிருந்தவராக மட்டுமே இருக்கவில்லை. சொல்லுகிற அனைத்தையும் தங்கள் வாழ்க்கையிலே கடைபிடித்து காட்டினார்கள். அதுதான் மக்களுடைய உள்ளத்தை சென்று தைக்கவும் செய்கிறது. வெறுமனே பேசிக் கொண்டிருப்பது எல்லாமே மக்களை போய் சேர்ந்துரும், சொன்னா போதுமானது, மக்கள் சீர்திருத்தம் அடைஞ்சிருவாங்க என்று எதிர்பார்க்க முடியாது. நாம் சொல்லுகிற காரியங்களில் அதற்கு எதிர்மறையாக செயல்படக்கூடியவர்களாக இருந்தால் பல நேரங்களில் அந்த சொல்லு சரியான சொல்லா இருந்தாலும் மக்கள் அதை புறக்கணித்து விடுவார்கள். இவன்லாம் சொல்றானே, இவன் பேச்ச கேட்கிறதா, இவன்லாம் இதுக்கு தகுதியானவனா, இவெல்லாம் பெருசா இதை பத்தி பேச வந்துட்டானே என்று சொல்லி மக்களால் அந்த செய்தி புறக்கணிக்கப்படுவதற்கு சொல்லுகிறவர்களிடத்திலே இருக்கிற குறைபாடே காரணமாகி விடுகிறது. அதனாலதான் அல்லாஹ் quran ல மார்க்கத்தை சொல்றதை பத்தியும் அதனுடைய அவசியத்தை பத்தியும் அதுல கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகளை பத்தியும் சொல்லுகிற பொழுது ஒரு இடத்துல இறைவன் கேட்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, லிம தகூலூன மாலா தஃபாலூன், நீங்கள் செய்யாததை ஏன் சொல்லுகிறீர்கள்? கபுர மக்தன் இந்தல்லாஹி அன் தகூலு மாலா தஃபாலூன், நீங்கள் செய்யாததை சொல்லுவது அல்லாஹ்விடத்திலே கடுமையான கோபத்திற்குரியது.
எதை செய்யலை அதை பேசாத, வாயை பத்தி சும்மா இருந்து அதை பேசுறதன் வழியாக அந்த செய்தியின் மீதே நீங்கள் கோபத்தை ஏற்படுத்தி விடுகிறீர்கள். அந்த செய்தியையே செயல்படுத்தக்கூடாது என்று மக்களுக்கு ஒரு வெறுப்பை உண்டாக்கி விடுகிறீர்கள். எனவே சொல்லுவது எந்த அளவிற்கு முக்கியமானதோ அதே அளவிற்கு கொஞ்சமும் குறைவில்லாத வகையில் அதை உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிப்பது முக்கியமானது என்று திருமறை quran எச்சரிக்கிறது. இன்னொரு இடத்திலே இஸ்ரவேலர்களை பற்றி அல்லாஹ் சொல்லிக் கொண்டே வருகிறான். அவர்களுடைய நல்ல பண்புகள் கெட்ட பண்புகள் அனைத்தையும் பட்டியலிட்டுக் கொண்டு வருகிற பொழுது, அத்தமுரூன நாஸ பில் பிர்ரி வ தன்சவுன அன்ஃபுஸக்கும் வ அன்தும் தத்லூனல் கிதாப் அஃபலா தாகிலூன். அல்லாஹ் கேட்கிறான், அத்தமுரூன நாஸ பில் பிர், மனிதர்களுக்கு நீங்கள் நன்மைகளை சொல்லுகிறீர்களா? வ தன்சவுன அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே மறந்துவிட்டு, வ அன்தும் தத்லூனல் கிதாப், வேதத்தையும் நீங்கள் படித்துக் கொண்டிருக்கிற நிலையில் வேதத்தை படிக்கிறீர்கள், உங்களை மறந்து விடுகிறீர்கள், ஆனால் பிறருக்கு ஏவுகிறீர்களா? இன்றைக்கு நாம் பிறருக்கு மார்க்கத்தை சொல்ல நினைக்கிறோம். அனைவரும் இஸ்லாத்தின்பால் ஈர்க்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறோம். இந்த விருப்பம் இல்லாத ஒரு முஸ்லிமை கூட உலகத்திலே பார்க்க முடியாது. எல்லா முஸ்லிமுடைய உள்ளத்திலையும் இஸ்லாத்தை அடுத்தவங்களுக்கு சொல்லணும், இஸ்லாம் குறித்த செய்திகள் பேசப்படணும், இஸ்லாத்திற்கு ஒரு கிரேடு கிடைத்தால் அத்தனை முஸ்லிமுடைய உள்ளத்திலும் அது மகிழ்ச்சி ஏற்படுத்துகிறது. நிவாரண பணியில ஈடுபட்டதற்கு பிறகு முஸ்லிம் அல்லாத மக்களுடைய உள்ளத்திலே ஏற்பட்ட தாக்கத்தை நினைத்து நினைத்து அத்தனை முஸ்லிம்களும் மகிழ்ச்சி அடைந்தோம். அந்த மகிழ்ச்சியின் பின்னணியில் என்ன இருக்கிறது? இஸ்லாத்திற்கு ஒரு நற்பெயர் கிடைத்திருக்கிறது, அல்லாஹ்வுடைய மார்க்கம் சிறந்தது என்று மக்களால் பேசப்படுகிறது, அதை பின்பற்றுகிற மக்கள் நல்ல மக்கள் என்று முஸ்லிம் அல்லாத மக்கள் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை கேட்கிற பொழுது அனைத்து முஸ்லிம்களுடைய உள்ளத்திலும் அது மகிழ்ச்சியை கொடுத்து நம்முடைய சமூகத்திற்கு, நம்முடைய மார்க்கத்திற்கு அல்லாஹ் நம்முடைய பணியின் வழியாக கண்ணியத்தை கொடுத்திருக்கிறான் என்று மகிழ்ச்சியை தந்தது. அதனுடைய பின்னணியில் இருப்பது என்ன? நாம் அனைவருமே இஸ்லாம் பிறருக்கு சென்று சேர வேண்டும் என்று விரும்புகிறோம், சேர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம், உயர்த்த வேண்டும் என்று விரும்புகிறோம். அப்படியானால் அதை எப்படி உயர்த்துவது, எப்படி சேர்ப்பது, அதை செய்ய வேண்டிய முறை என்ன? எப்படி வெறுமனே வார்த்தைகளால் சொல்லிக் கொண்டிருப்பதை விட வாழ்க்கை வழியாக சொல்வதுதான் இஸ்லாத்தை கொண்டு சேர்ப்பதற்கான மிகச்சிறந்த வழி என்று நபிகள் நாயகம் நமக்கு சொல்லுகிறார்கள். திருமறை quran இலே நீங்கள் எடுத்து பார்த்தால் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் நபிமார்களை அவர்கள் வாழ்ந்த காலத்து மக்கள் பல்வேறு காரணங்களை சொல்லி மறுத்திருக்கிறார்கள். உதாரணமாக நபிமார்கள் மரணத்திற்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கையை எடுத்து சொல்லுகிற பொழுது அதை சொல்லியே மறுத்தார்கள். ஐதா மித்னா ஒ குன்னா துராபன் வ இலாமன் ஐன்னால மபூசூன், நாங்கள் இறந்து மண்ணோடு மண்ணாகி போனதற்கு பிறகு மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோமா, ஆச்சரியமாக இருக்கிறதே என்று இதை சொல்லி மறுத்தார்கள். அதே போல நபிமார்களை பின்பற்றுகிற மக்கள் எளிய மக்களாக, ரொம்ப பாவப்பட்ட மனிதர்களாக இருக்கிறார்கள் என்பதை காரணம் காட்டி இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் உம்மை பின்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் எப்படி உம்மை பின்பற்ற முடியும் என்று சொல்லி மறுத்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறு காரணங்களால் மறுத்திருக்கிறார்கள். அதிலே மிக முக்கியமாக திருக்குர்ஆனுடைய பல்வேறு இடங்களில் சொல்லப்படுகிற ஒரு காரணம், இவர் என்ன ஒரு சாதாரண மனிதர், நம்மை போன்றே சாப்பிடுகிறார், நம்மை போலவே கடை வீதிகளில் நடமாடுகிறார், இவர் எப்படி இறைவனுடைய தூதராக இருக்க முடியும்? quran அப்படியே அவங்க கேட்டதாக quran சொல்லுகிறது. மாலிஹாதர் ரசூல், இவர் என்ன ரசூல்? யகுலு தஆம் வ யம்ஷி ஃபில் அஸ்வாக், அவர் உணவு உண்ணுகிறார், கடை வீதிகளில் நடமாடுகிறார். அவரோடு ஒரு வானவர் இறங்கக்கூடாதா? இறைவனுடைய தூதர் இவர் என்று சொல்வதற்கு ஒரு வானவர் வந்து சொல்லக்கூடாதா? இவரை ஒரு மனிதரைத்தான் இறைவன் தூதராக அனுப்ப வேண்டுமா? வானத்திலிருந்து ஒரு தேவதூதன் வந்து இறங்கினால் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், நம்மை போலவே இருக்கிற மனிதன் சொல்வதை எப்படி நாம் ஏற்க முடியும் என்று ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் நபிமார்களை அந்தந்த சமுதாயத்து மக்கள் மறுத்திருக்கிறார்கள். இப்போ இறைவன் நினைத்தால் இவர்கள் கேட்பதை போல மனிதரை நீக்கிவிட்டு மனிதருக்கு பதிலாக ஒரு வானவரை தூக்கி அல்லாஹ் அனுப்பி விட்டுறான்னு வச்சுக்குவோம். கேள்வி முடிஞ்சிச்சுல, அவங்க விரும்பின மாதிரி அல்லாஹ் தூதர் அனுப்பிட்டான்ல, அப்ப அவங்க ஏத்துக்க வேண்டிய கட்டாயம் வந்துரும்ல, எல்லாருமே ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழல் நிர்பந்தம் உண்டாகி விடுமே. இறைவன் அதை செய்தானா? அந்த மக்கள் கேட்கிறாங்க, ஒரு வானவர் வந்தா போதும் நம்பிடுவோங்கிறாங்க. அப்ப வானவர் அனுப்பி விட்டு எல்லாரும் நம்புன்னு சொல்ல வேண்டியதானே, அல்லாஹ் ஏன் செய்யல? இன்னும் சொல்ல போனா இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் சொல்லுகிறார்கள், வகாலு லவ்லா உன்சில அலைஹி மலக்குன், இவரோடு ஒரு மலக்கு வர வேண்டாமா அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க. வலவு ஜஅல்நாஹு மலக்கன், ஒருவேளை நாம மலக்கையே அனுப்புவதாக இருந்தால், தூதராக மலக்கு வரணும்னு கேட்கிறீங்களே, நாம மலக்கை அனுப்புறதாக இருந்தால் லஜஅல்நாஹு ரஜுலன், அவரையும் மனிதராக ஆக்குவோம், அதுக்கு பிறகு அனுப்பி வைப்போம். மலக்கையே அனுப்பினாலும் மலக்க மனுஷனை மாத்திடுவோம், மனுஷனை தான் அனுப்பி வைப்பேனே தவிர மலக்க மலக்க அனுப்ப மாட்டேன். திரும்பவும் நீ குழம்பிக்கிட்டே இருப்ப. வளல பசனா அலைஹிம்மா எல்பிசூன், ஆரம்பத்தில் எப்படி குழம்புனார்களோ, என்னப்பா மனுஷன் என்னப்பா மனுஷன் குழம்புனாங்களே, அதே குழப்பம் திரும்பவும் வரும். நான் மனிதரைத்தான் அனுப்புவேன், ஒரு மலக்கை ஒரு வானவரை தூதராக அனுப்ப மாட்டேன் என்று quran அல்லாஹ் திட்டவட்டமாக சொல்லுகிறான். இதுக்கான காரணத்தை இன்னொரு இடத்துல சொல்லுகிறான். இவர்கள் பூமியிலே எம்ஷூன் குல் லவ்கான ஃபில் அர்லி மலாயிக்கத்துன், பூமியிலே மலக்குமார்கள் இருந்தால் எம்ஷூன முத்துமையின்னீன, அவர்கள் நடமாடிக்கொண்டு நிம்மதியாக உலாவிக் கொண்டிருந்தால் லனஸ்ஸல்னா அலைஹிம் மினஸ் ஸமாஇ மலக்கர் ரசூலா, வானத்திலிருந்து ஒரு மலக்கை நாம தூதராக அனுப்பியிருப்போம். பூமியில மலக்குகள் இல்ல, மனிதர்கள் இருக்கிறாங்க. மனிதர்களுக்கு வழிகாட்டணும்னா ஒரு மனுஷனை தான் தூதராக அனுப்ப முடியும். ஏன்? மலக்கு வந்தால் அவர் எடுத்து சொல்லுவார், வாழ்ந்து காட்ட மாட்டார். மலக்குகள் வந்தால் அவர்களால் சொல்ல முடியுமே தவிர செயல்படுத்த முடியுமா? மலக்குகளுக்கு பசிதாகம் இல்லை. அப்ப ஒரு மனிதருக்கு பசிதாகம் இருக்கிறது, பசித்தால் உண்ணுவது எப்படி, பசியை கட்டுப்படுத்துவது எப்படி? அதை ஒரு மனிதராக இருந்தால் வாழ்ந்து காட்ட முடியும், மலக்காக இருந்தால் வாழ்ந்து காட்ட முடியாது. மனிதர்களுக்கு சோர்வு வரும், சோர்வு ஏற்படுகிற நேரத்தில் எப்படி நடந்து கொள்வது இன்னொரு மனிதர் வழிகாட்ட முடியும். மலக்குகளுக்கு சோர்வே கிடையாது, அவர்கள் வழிகாட்ட இயலாது. இப்படி எத்தனையோ அம்சங்களில் மலக்குகளால் வெறுமனே பேச முடியுமே தவிர இதை இப்படி செய்யுங்கள் அதை அப்படி செய்யுங்கள் சொல்ல முடியும், ஆனா வாழ்ந்து காட்ட முடியாது. மனுஷன் கடைசியில் என்ன சொல்லிடுவான், அவருக்கு என்னப்பா மலக்கு, அவர் செய்வாரு சொல்லுவாரு, நம்ம மனுஷன் நம்ம கஷ்டம் நமக்குள்ள தெரியும்.
செஞ்சு பார்க்கிறவங்களுக்கு சிரமம் தெரியும் அப்படின்னு மலக்குடைய வார்த்தைகளை மக்கள் உதாசீனப்படுத்தி விடுவார்கள். அதனால மலக்கு அனுப்பக்கூடாது, மனுஷனை தான் அனுப்புவேன். இப்ப ஏன் அல்லாஹ் இப்படி தேர்வு செய்கிறான்? வெறும் வார்த்தைகளால் தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது, வாழ்வியலால் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். நிவாரண பணிகள் என்ற ஒரு வேலைக்கு பிறகு பெரும் தாக்கம் ஏற்பட்டது எப்படி? வார்த்தைகளாலா? இஸ்லாம் மனிதநேயமான மார்க்கம், இஸ்லாம் தர்மம் செய்ய சொல்லுகிற மார்க்கம், இஸ்லாம் பிறருக்கு உதவுகிற மார்க்கம் அப்படின்னு மழை வெள்ளம் பாதிச்ச இடத்துல மேடையை போட்டு நீங்க நூத்துக்கணக்கான கூட்டத்தை நடத்தி இருந்தா உடனே எல்லாரும் உங்களை தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பார்களா? எல்லாரும் உங்களுடைய கருத்தை ஏற்றுக்கொண்டிருப்பார்களா? அது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்தி இருக்கும். மனிதநேய மார்க்கம்னா மனுஷநேயத்தை காட்டு என்று மக்கள் கேட்டிருப்பார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் ஏற்படுத்திய தாக்கம் வாழ்க்கையின் வழியாக ஏற்படுத்திய தாக்கம். அதனால தான் அல்லாஹ் கூட அவர்களுக்கு சொல்லுகிறான், நபியை நீங்கள் மக்களிடத்திலே போய் சொல்லுங்கள், ஃபக்கத் லபிஸ்து ஃபீக்கும் உமரம் மின் கப்லிஹி அஃபலா தாக்கிலூன், நான் உங்களோடு இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறேனே, நீங்கள் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா? என் வாழ்க்கையை பாரு. இப்படி சொல்லி தாவா செஞ்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைக்கு நம்மில் எத்தனை பேரால் நம்முடைய வாழ்க்கையை முன்னிறுத்தி தாவா செய்கிற துணிச்சல் நமக்கு இருக்கிறது? வாழ்க்கையில் ஏதோ ஒரு அம்சத்தை முன்னிறுத்தியாவது தாவா செய்கிற, மக்களை இஸ்லாத்தின்பால் ஈர்க்கிற ஒரு துணிச்சல் நம்மிடத்தில் இருக்கிறதா என்பதை ஒவ்வொரு மனிதரும் தம்மை தாமே கேள்வி எழுப்பிக் கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதன் முதலாக தன்னுடைய உறவினர்களை எல்லாம் அழைத்து அவர்களுக்கு இஸ்லாத்தை சொல்லுகிற நேரத்திலே சஃபா மலைக்குன்றின் மீது நின்று கொண்டிருக்கிறார்கள். உறவுகள் எல்லாம் கூடி நிற்கிறார்கள். நபிகள் நாயகம் கேட்கிறார்கள், இந்த மலைக்கு பின்னால் உங்களை அழிப்பதற்காக ஒரு குதிரைப்படை வருகிறது என்று நான் சொன்னால் நீங்கள் ஏற்பீர்களா? நீங்கள் நம்புவீர்களா? அப்பொழுது அந்த கூடியிருந்த மக்கள் என்ன சொன்னார்கள்? உறவுகளும் சொந்த பந்தங்களும் என்ன சொன்னார்கள்? கண்டிப்பாக நம்புவோம். மா ஜர்ரப்னா அலைக்க இல்லா சிதுக்கா. ஏன் உங்க வாயிலிருந்து நாங்க உண்மையை தவிர வேற எதையும் கேள்விப்பட்டதில்லையே. நீங்க இவ்வளவு நாளும் உண்மையின் எடுத்துக்காட்டாக நேர்மையின் சிகரமாக வாழ்ந்திருக்கிறீர்கள், இந்த வாழ்க்கை போதாதா நீங்க சொல்றதை நம்புறதுக்கு என்று தன்னுடைய வாழ்க்கையையே ஒரு கேள்வியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சமூகத்தில் முன் வச்சாங்க. சமுதாயமே ஏத்துக்குச்சு, நீங்க உண்மையை தான் பேசுவீங்க, நீங்க பொய்ய பேச மாட்டீங்க. அதுக்கு பிறகு மறுத்தாங்க, அது வேற செய்தி. ஆனாலும் அந்த தாவாவை எப்படி முன்னிறுத்தினார்கள்? முதன் முதலாக தாங்கள் கடைபிடித்து வந்த இஸ்லாத்தை தன்னுடைய சொந்த பந்தங்களுக்கு எடுத்துச் சொல்கிற முதல் கட்டத்திலே வாழ்க்கையை முன்னிறுத்தி தான் இஸ்லாத்தை நோக்கி மக்களை அழைத்தார்கள் நபிகள் நாயகம் என்று அவர்களை வரலாற்றிலே பார்க்கிறோம். நபி அவர்கள் சொன்ன அனைத்து செய்திகளிலேயும் அவர்களுடைய வாழ்க்கையில யாரும் குறை காண முடியாத அளவிற்கு அனைத்தையும் துல்லியமாக கடைபிடித்தார்கள். பிற மனிதர்களுக்கு எதையெல்லாம் போதித்தார்களோ அவை அத்தனையும் நபிகளாருடைய வாழ்க்கையிலே அற்புதமாக மிளிர்ந்தது. பிறருக்கு சொல்வதற்கு எளிதான விஷயங்களை நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஆனால் கடைபிடிப்பதற்கு கஷ்டமான செய்திகள் அவை, அதையும் கடைபிடித்தார்கள். தர்மத்தை பற்றி நபி அவர்கள் வலியுறுத்தினார்கள். நபிகள் நாயகத்துடைய தர்மத்திற்கு ஈடாக இன்றைக்கு யார் தர்மம் செய்துவிட முடியும்? நபிகளாருடைய தர்மத்தை பற்றி நபித்தோழர்கள் சொல்லுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களே கொடையாக மாறி விடுவார்கள்.
சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. சஹாபாக்கள்கிட்ட ரசூலுல்லாஹ்வுடைய தர்மத்தை வர்ணிங்கன்னு சொன்னா எப்படி வர்ணிக்கிறேன்னு தெரியல. என்ன வார்த்தையை போடுறாங்க? அவர்களே கொடையாக, அவர்களே தர்மமாக, அவர்களே மாறிவிடுவார்கள். அதை தாண்டி எங்களுக்கு வேற சொல்றதுக்கு வார்த்தை இல்லை என்று நபித்தோழர்கள் சொல்லுகிற அளவிற்கு பிறருக்கு தர்மம் செய்யுங்கள் என்று சொன்ன நபிகள் நாயகம் தர்மத்திற்கு அப்படிப்பட்ட ஒரு முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்டினார்கள். போர் புரியுங்கள், இஸ்லாத்தை அழிப்பதற்காக வேண்டி படை திரட்டி வந்தார், போர் புரியுங்கள், எதிரிகளிடமிருந்து மக்களை காப்பாற்றுங்கள், களத்திலே நின்று சண்டையிடுங்கள், தேவைப்பட்டால் உயிரையும் பணையம் வையுங்கள் என்று மக்களுக்கு அறிவுரை சொன்னார்கள். இன்றைக்கு உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள் சொல்லத்தான் செய்கிறார்கள். சொல்லுகிற தலைவர்கள் களத்திலே நிற்பார்களா? சொல்லுகிற தலைவர்கள் முன்னணியில் நின்று கையில் ஆயுதம் தாங்கி போரிடுவார்களா? போரிடுவதற்கென்று ஒரு படையை உருவாக்கி நல்ல பேசுவார்கள், சண்டை போடுங்க, மத்ததெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், குடும்பத்தை பத்தி கவலைப்படாதீங்க, நாட்டுக்காக வேண்டி உயிர் தியாகம் பண்ணுங்க, நீங்க பெரிய வீரராக போற்றப்படுவீங்க, எல்லாம் பேசுவார்கள். அவர்களை அனுப்பிவிட்டு இவர்கள் வீட்டுக்கு போய்விடுவார்கள். நபிகள் நாயகத்தினுடைய நிலை என்ன? அவர்கள் போர் செய்யுங்கள் என்று வலியுறுத்தினால் போர்க்களத்துடைய முதல் மனிதராக நபி அவர்கள் இருப்பார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், பத்ர் போர் நடைபெறுகிறது, இக்கட்டான சூழலில் நடைபெறுகிற ஒரு போர், முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை குறைவு, முஸ்லிம்களிடத்திலே வாகனங்கள் குறைவு, முஸ்லிம் படையிலே ஆயுதங்கள் குறைவு. அப்படிப்பட்ட நேரத்தில் நபி அவர்கள் அந்த போர்க்களத்துடைய முன்வரிசையில் நின்றார்கள். அவர்களை முன்னிறுத்தி எங்களை நாங்கள் காத்துக்கொண்டோம். நபிகள் நாயகத்தை முன்னிறுத்தி எங்களை காத்துக்கொண்டோம். உலகத்தில் தலைவர்கள் வீரர்களை முன்னிறுத்தி தலைவர்கள் காக்கப்படுவார்கள். முன்னாடி வீரர்களை முன்னாடி விட்டுருவாங்க, பின்னாடி விட்டுருவாங்க, சைடில் விட்டுருவாங்க. அவங்க தலைவர்களை காப்பாற்றுவார்கள். நபிகள் நாயகத்தை பற்றி அலி அவர்கள் சொல்கிறார்கள், அவர்களை முன்னிறுத்தி எங்களை நாங்கள் காத்துக்கொண்டோம். அவங்க எங்களை காப்பாற்றுற தலைவராக முன்னாடி நின்று போரிட்டார்கள். அதனால தான் போர்க்களத்தில் நிற்கும் பொழுது சண்டையில முகத்துல வெட்டுப்பட்டு பல்லு உடைஞ்சு ரத்தம் வந்து அந்த வரலாறு கேள்விப்படுறோமே. எப்படி நடந்தது? வீட்டுக்குள்ள இருக்கும்போது நடந்ததா? போர்க்களத்திலே நடைபெற்றது. இப்படி எத்தனை பெரிய தியாகத்தை எல்லாம் உலகத்திற்கு அறிவுறுத்தினார்களோ அனைத்தும் நபியுடைய வாழ்க்கையிலே மிளிர்ந்தது. மன்னிப்பு என்று பேசினார்கள். சொல்லுவது எளிது. பிறர் ஒரு இரண்டு பேர் சண்டையின் பொழுது ஒருவருக்கு ஒருவர் சொல்லிக் கொள்ளலாம், மன்னிச்சு விடுப்பா. நமக்கு வந்தா அதை எப்படிங்க மன்னிக்க முடியும்? சாதாரண வேலையை பார்த்திருக்காரு இவரு, இவர் செஞ்சிருக்க காரியத்தை மன்னிக்க முடியுமா? அவ்வளவு லேசால விட்டுற முடியுமா என்று பேசுவோம். ஆனால் பிறருக்கு உபதேசம் செய்யறது ரொம்ப ஈஸி. விடுப்பா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டுப்பா போங்க, சமுதாயத்தில் ஒத்துமையை கெடுக்காதீங்க போங்க. அடுத்தவர்களுக்கு உபதேசிப்பது எளிது. மன்னிப்பை பொறுத்தவரை தனக்கு அதே போல ஒரு பாதிப்பு வருகிற பொழுது எத்தனை நேரங்களில் அந்த உபதேசத்தை நமக்கு நாம் சொல்லிக் கொண்டோம். நமக்கும் நம்முடைய சகோதரருக்கும், நமக்கும் நம்முடைய சொந்தங்களுக்கும், நமக்கும் நம்முடைய ஊராருக்கும், நமக்கும் நம்முடைய அண்டை வீட்டாருக்கும் சண்டை வந்த பொழுது அவர்கள் பக்கம் பிழையே இருக்கட்டும், எத்தனை தடவை மன்னித்திருக்கிறோம்.
மன்னித்திருக்கிறோம் என்பதை தாண்டி சரி மனிதர்கள் இப்படித்தான் இருப்பார்கள், நாம் மன்னிப்போம் என்று மனமும் வந்து மனதை மாற்றிக்கொண்டவர்கள் எத்தனை பேர்? ஆனால் நபிகளாருடைய வாழ்க்கையில அவர்கள் மன்னிக்காத தருணங்கள் எது என்று கேட்கிற அளவிற்கு மன்னித்தார்கள். அவருடைய உயிருக்கே கேள்விக்குறியான பொழுது அப்பொழுது கூட மன்னித்தார்கள். விஷம் தோய்ந்த ஆட்டை விருந்தாக கொடுத்து ஒரு யூத பெண்மணி நபிகளாரை சதிவலையிலே சிக்க வைக்க முயற்சி எடுக்கிறாள். அன்பாக தருகிறாள் என்று நபி அவர்கள் வாங்கி சாப்பிடுகிறார்கள். சாப்பிடும் போது பார்த்தாதான் தெரியுது சாப்பாட்டுல விஷம் இருக்குதுன்ற விவரம் தெரிஞ்சு சாப்பாட்டை விலக்கி விடுகிறார்கள். சம்பந்தப்பட்ட பெண் அழைத்து வரப்படுகிறாள், விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறாள். விசாரணையில தெளிவா சொல்றா, ஆமா விஷம் தான் வச்சேன், உங்களை கொல்றதுக்கு தான் வச்சேங்கிறா. இது போன்ற ஒரு நிலையை சாமானிய மனிதன் சந்தித்தால் கூட எவ்வளவு கோபப்படுவோம். கையங்களுமா மாட்டிக்கிட்டியா, என்னையே கொல்ல பாக்குறியா? ஒண்ணு இவர் ஒரு பெரிய ஆளாவே இருக்க மாட்டோம், அற்பத்துல அற்பமான ரொம்ப ரொம்ப ஒரு சாமானிய மனிதனாக இருப்போம். நாம பேசுவோம், எப்படி பேசுவோம்? என்கிட்டே வா. இவர் ஒரு மாநில முதலமைச்சரா இருக்க மாட்டாரு, ஒரு டிஜிபி போலீஸ் அதிகாரியா இருக்க மாட்டாரு, ஒரு நாட்டுடைய பிரதமரா இருக்க மாட்டாரு, அவருக்குன்னு ஊருக்குள்ள சொல்லிக் கொள்கிற எந்த செல்வாக்கும் இருக்காது. அப்படிப்பட்ட சாமானிய நிலையில் இருக்கிற நாம சொல்லுவோம், என்கிட்டயா உன்னை உண்டு இல்லைன்னு பாக்குற பாரு என்று அவரிடத்திலே பேசுவோம். ஆனால் மிகப்பெரிய ஜனாதிபதியாக வலம் வந்த பல்லாயிரக்கணக்கான மக்களால் நேசிக்கப்பட்டுக் கொண்டிருந்த, உயிரையும் கொடுப்பதற்கு தயாரான தொண்டர்களை வைத்திருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னித்து அந்த பெண்ணை வீட்டுக்கு அனுப்பினார்கள் என்று வரலாற்றிலே படிக்கிறோம். இதுவெல்லாம் எதை காட்டுகிறது? மன்னியுங்கள் என்று அறிவுறுத்தியதோடு இல்லாமல் மன்னித்தார்கள். அது பக்கத்திலே எல்லோருடைய உள்ளத்தை தாக்கியது. தர்மம் செய்யுங்கள் என்று அறிவுறுத்தியதோடு நில்லாமல் தானே முன்வந்து தர்மத்திற்கு முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்டினார்கள். மற்றவர்களை அது செய்ய தூண்டியது, மற்றவர்களையும் இஸ்லாத்தின்பால் ஈர்த்தது, நபிகளாருடைய கொள்கையின்பால் ஈர்த்தது. வீரமாக போரிடுங்கள் என்று சொன்னார்கள். முன்வரிசையில் என்று போரிட்டதை பார்த்தவுடன் இவர் உண்மையிலே வீரர் தான் என்று ஒத்துக்கொண்டு அவர்களுடைய படையிலே மக்களை அணி அணியாக சேர்க்க வைத்தது. அப்படியானால் சொல்லை தாண்டி, அறிவை தாண்டி, சிந்தனையை தாண்டி அதனோடு செயலும் இணைகிற பொழுதுதான் மற்றவருடைய உள்ளத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இன்றைக்கு நாம் அதிகம் பேசுகிறோம், அதிகம் சொல்லுகிறோம், அதிகம் கூட்டங்களை நடத்துகிறோம், அதிகம் அக்கம் பக்கத்திலே விவாதிக்கிறோம், அதிகம் செயல்படுகிறோமா? அந்த செயல்பாட்டின் வழியாகத்தான் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியை பெற முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி நல்ல முறையிலே செயல்பட்டு வெற்றி பெறுகிற நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.